அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, விசித்திர படைப்பின் விநோதங்கள் குறித்து தொடர்ந்து நாம் பல்வேறு செய்திகளை கேட்டு வருகிறோம். மனித படைப்பை போன்று அல்லாவை வணங்குவதற்காக பார்க்கப்பட முடியாத இன்னொரு படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த படைப்பும் இந்த உலகில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நேற்றைய செய்திகளின் ஊடாக நாம் அதை அறிந்திருக்கிறோம். இன்னொரு செய்தியை அகமது என்ற நூலில் இடம்பெற்றிருப்பதை இங்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். சுற்றியை ஆஃப் பண்ணிருக்கான் பாருங்க. அபு தையா என்கிற ஒருவர் அப்துல் ரஹ்மான் இப்னு ஹம்பஷ் அத்தைமி என்கிற ஒரு பெரியவரிடம் ஒரு செய்தியை அவர் கேட்கிறார். அவர் கேட்டது என்னவென்று சொன்னால், அப்துல் ரஹ்மானிடம், அத்ரக்த ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால நஅம்.
நீங்க கேட்பது அபு தையா, அவர் அப்துர் ரஹ்மான் இப்னு ஹம்பஷ் என்பவரிடம் கேட்கின்றார், நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்திருக்கின்றீர்களா? அதற்கு அப்துர் ரஹ்மான் சொன்னார், ஆமாம், நான் நபியை சந்தித்திருக்கிறேன். கைஃப சனஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்தன் காதத்துஹு ஷயாத்தீன். ஒரு நாள் இரவு ஷைத்தான்கள் எல்லாம் நபியை தாக்க முற்பட்டது. அந்த இரவு குறித்து, அந்த நிகழ்வு குறித்து உங்களுக்கு தெரியுமா என்று அப்துர் ரஹ்மானிடம் அபு தையாக கேட்கிறார். அப்போது அப்துர் ரஹ்மான் சொன்னார், இன்ன ஷயாத்தீன் தஹத்தரத் தில்கல் லைலா அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் அவுதியத்தி வஷ்ஷிஆப். அந்த ஒரு நாள் இரவில் ஷைத்தான்கள் பள்ளத்தாக்குகளிலிருந்தும் கணவாய்களிலிருந்தும் குகைகளிலிருந்தும் நபியை தாக்குவதற்காக அவைகள் பாய்ந்து ஓடி வந்தன. அப்போது வஃபீஹிம் ஷைத்தானும் பியதிஹி ஷுஅலத்து நாரின் யுரீது அன் யுஹரிக பிஹா வஜ்ஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ பல்வேறு ஷைத்தான்கள் புறப்பட்டு வந்தார்கள் நபியை தாக்குவதற்கு. அதுல ஒரு ஷைத்தானுடைய கையில் ஒரு தீப்பந்தம் இருந்தது. அந்த தீப்பந்தத்தை கொண்டு நபியுடைய முகத்தை கரித்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த ஷைத்தான் என்ன முற்பட்டது. உடனே ஃபஹபத இலைஹி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நேராக ஜிப்ரீல் என்ன செய்தாங்க, அந்த இடத்துல வந்துட்டாங்க, நபிக்கிட்டே வந்துட்டாங்க. மேலிருந்து கீழே இறங்கி, யா முஹம்மத், முஹம்மதே, நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீ சொல்லு என்று ஜிப்ரீல் நபிக்கு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் ஷர்ரி மா ஹலக வதரஅ வபரஅ வமின் ஷர்ரி மா யன்சிலு மினஸ் ஸமா வமின் ஷர்ரி மா யஅருஜு ஃபீஹா வமின் ஷர்ரி ஃபிதனில் லைலி வன் நஹார் வமின் ஷர்ரி குல்லி தாரிகின் இல்லா தாரிகின் யத்ருகு பி கைர் யா ரஹ்மான் என்ற இந்த வார்த்தையை நீ சொல்லு என்று ஜிப்ரீல் நபிக்கு என்ன செய்றாங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. அதோடைய பொருள் என்ன? அவுபி கலிமாத்தில்லாஹி தாம்மதி மின் ஷர்ரி மா ஹலக், அல்லாஹ் படைத்த தீங்கிலிருந்து அவனுடைய முழுமையான வார்த்தைகளை கொண்டு நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன்.
ஒமின் ஷர்ரி மா யன்சிலு மினஸ் ஸமாஇ ஒமின் ஷர்ரி மா யஅருஜு ஃபீஹா, வானிலிருந்து இறங்கக்கூடியவற்றின் தீங்கிலிருந்தும் வானை நோக்கி ஏறுகின்றவற்றின் தீங்கிலிருந்தும், ஒமின் ஷர்ரி ஃபிதனில் லைலி வன் நஹார், இரவிலும் பகலிலும் ஏற்படக்கூடிய குழப்பங்களின் தீங்கிலிருந்தும், ஒமின் ஷர்ரி குல்லி தாரிக்கின் இல்லா தாரிக்கை யத்ருக் பிஹைர், எல்லா நட்சத்திரங்களின் தீங்கிலிருந்தும், நன்மையை கொண்டு வரக்கூடிய நட்சத்திரத்தை தவிர்த்து மற்ற எல்லா நட்சத்திரங்களின் தீங்கிலிருந்தும் ரஹ்மானே உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் இதை சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை அப்படியே என்ன செய்றாங்க, சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு ஃபதஃபிஅத் நாருஹும், அப்ப அந்த ஷைத்தான்கள்லாம் கையில தீப்பந்தங்களோடு வந்துச்சா இல்லையா? நபியை தாக்குவதற்கு நபியினுடைய முகத்தை தீயால் கரித்து பொசுக்குவதற்கு புறப்பட்டார்களா இல்லையா? அந்த தீகள் எல்லாம், அந்த நெருப்புகள் எல்லாமே அப்படியே அணைந்து போய்விட்டன. வஹஸமஹுமுல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் அந்த ஷைத்தானுடைய அந்த படையை அல்லாஹ் என்ன செய்தான், தோற்கடித்தான், அவர்களை இயலாமல் ஆக்கிவிட்டான் என்று அப்துர் ரஹ்மான் என்ற அந்த தோழர் இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார். அப்போ ஷைத்தான்கள் ஜின் வகையை சார்ந்ததுதான். நபியை தாக்குவதற்காக எங்கிருந்து அவர்கள் பீரிட்டு புறப்பட்டார்கள்? கணவாய்களிலும் பள்ளத்தாக்குகளிலும் இருந்துதான் என்ன செய்றாங்க, அவங்க புறப்பட்டு வர்றாங்க. அப்போ ஆங்காங்கே என்ன செய்றாங்க, சைத்தான்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். கணவாய், பள்ளத்தாக்கு, அப்புறம் என்ன குகை, இது மாதிரியான பொந்து புதரு, இது மாதிரியான இடங்களில் என்ன சைத்தான்கள் வசிப்பிடமாக என்ன இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் நமக்கு என்ன சான்றாக இருக்கிறது. இது அகமதுல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது, நாம ஏற்கனவே இந்த தொடரை நாம சொன்னோம், பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது. ஆனா பேய் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க மனிதன் இறந்து விட்டால் அவனுக்கென்று சாட்டப்பட்டிருக்கிற தீமைகளை எழுதுவதற்கான ஷைத்தான் இறக்கவில்லை. அந்த ஷைத்தான் தான் என்ன இந்த மனிதனிடம் உடம்பு உடம்பிலிருந்து பிரிந்து உயிரோடு இருக்கிறவர்களின் மீது மேலாடி இல்லாத பொல்லாதையெல்லாம் என்ன செய்கிறான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதற்கும் இந்த முகாந்திரம் இல்லை. அதுவும் ஆதாரமற்ற பொய்யான ஒரு பிம்பம் என்பதை நாம் என்ன சொல்லியிருக்கிறோம். அப்படி என்றால் மனிதன் இறந்து போகிறான். அப்போ மனிதனுக்கு சாட்டப்பட்ட ஷைத்தான் அவன் உயிர் வாழ்கிறானா இல்லை அவன் இறந்து போகிறானா? பொதுவாக ஜின்னு அவைகளுக்கு இறப்பே கிடையாதா, உயிர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனவா என்கிற இந்த கேள்வி என்ன? மனிதனுக்கு என்னவோ அதேதான் ஜின்னுக்கும் என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட அவைகளுக்கு இறப்பு இருக்கிறதா? அவங்களும் இறக்குறாங்களா? ஆனா அவங்க பிறக்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். அவர்களுக்கும் சந்ததி பெருக்கம் இருக்கிறது, அவர்களுக்குள்ளும் என்ன சமுதாயம் வாழையடி வாழையாக வந்து போய் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் ஏற்கனவே உள்ள இதில் நாம் தெரிஞ்சிருக்கிறோம். அப்படி சந்ததி பெருக்கம் இருக்கிறது என்று சொன்னால், பிறப்பு இருக்கிறது என்று சொன்னால் இறப்பும் இருக்கத்தான் வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அல்லாஹ் நமக்கு அதை என்ன செய்கிறான், குர்ஆன் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஜின்களுக்கும் சைத்தான்களுக்கும் என்ன இறப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். நாற்பத்தி ஆறாம் அத்தியாயம் பதினெட்டாம் வசனத்தில் உலாயிக்கல்லதீன ஹக்க அலைஹிமுல் கவுல் ஃபி உமமின், அவர்கள் முன் சென்ற அந்த சமூகத்தில் அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையாகிவிட்டன. அல்லாஹ் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், அது உண்மையாகிவிட்டது. முன் சென்ற சமூகம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், ஜின்னினம் மனித இனம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வாழ்ந்த சமூகம் அது ஜின்னினமாகவும் இருக்கும், மனித இனமாகவும் இருக்கும். அவர்களில் அல்லாஹ் கெட்டவர்களை அழிக்க வேண்டும் என்ற கட்டளையை அல்லாஹ் இறக்க இறக்கினால் அழித்து விடுவான். அல்லாஹ் தன்னுடைய அந்த உத்தரவை நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்தால் அல்லாஹ் அதை என்ன செய்வான், நிறைவேற்றி விடுவான் என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னஹும் கானு ஹாசிரீன், அவர்களும் நஷ்டமடைந்தவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்ப அழிவு என்று வருகிற போது மனித இனத்துக்கு மட்டும் அழிவல்ல, பல்வேறு சமுதாயம், நபி அவர்கள் வருகைக்கு முன்னர் பல்வேறு சமுதாயம், பல்வேறு இறை தூதர்களுக்கு எதிராக வாழ்ந்த சமுதாயம் அழிக்கப்பட்ட வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த பல்வேறு சமுதாயத்தில் ஜின்களும் அடக்கம். அவர்களிலும் கெட்டவர்கள் இருந்திருப்பார் என்று சொன்னால் அந்த இறை தூதருடைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அழிக்கப்பட்டதைப் போல அந்த கெட்ட ஜின்களும் என்ன செய்திருப்பாங்க, அழிக்கப்பட்டிருப்பாங்க என்பதை இந்த வசனம் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம் என்று நமக்கு சுட்டி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை புகாரிலே ஏழாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணாக நாம் பார்க்கிறோம். அதை அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. நபி அவர்கள் கான யகூலு அஊது பிஇஸ்ஸதிக அல்லதி லா இலாஹ இல்லா அன்தல்லதி லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரார்த்தனையை செய்வார்கள். அதிகம் அதிகம் இந்த பிரார்த்தனையை கேட்பாங்க. எத்தனையோ பிரார்த்தனைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, கேட்டிருப்பதாக நாம ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அது மாதிரி பிரார்த்தனைகள்ல ஒன்றுதான் இந்த பிரார்த்தனையும் கூட. என்னது? அவுது பிஇஸ்ஸத்தில்லா அவுது பிஇஸ்ஸதிக அல்லதி லா இலாஹா இல்லா அன்த, உன்னை தவிர வணங்கப்படுவதற்குரிய கடவுள் எவனும் இல்லையே, அந்த உன்னுடைய கண்ணியத்தின் மீது, அந்த கடவுளாகிய உன்னுடைய கண்ணியத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். லா யமூத் அந்தல்லதி லா யமூத், நீ மரணிக்காதவன், வணங்கப்படுவதற்குரியவன் நீதான், உன்னை தவிர யாரும் இல்லை. உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன், வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன், ஜின்னும் இன்சும் மனிதனும் ஜின்னும் மரணிக்கக்கூடியவைகள் தான், மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவுல சொல்றாங்க. அவுது பிஇஸ்ஸத்தில்லாஹி அவுது பிஇஸ்ஸத்திக்கல்லதி லா இலாஹ இல்லா அன்தல்லதி லா யமூத், உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னுடைய கண்ணியம் என்று சொன்னால் மரணிக்காமல் வழிபாட்டுக்கு உரியவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, அப்படிப்பட்ட அல்லாஹ்வாகிய உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வுக்கு தான் மரணம் கிடையாது, அல்லாஹ்வுக்கு தான் மரணம் கிடையாது. அது நம்ம ஆயத்துல் குர்சியில சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் தான் என்ன வணங்கப்படுவதற்குரியவன், அவன் ஹை உயிரோடு இருக்கிறவன், அல் கையூம் எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவன். அவனுக்கு என்ன தூக்கம் கிடையாது, அவனுக்கு மரணம் கிடையாது என்று என்ன அல்லாஹ் தன்னை பற்றி என்ன சொல்லி காட்டுகிறான். அவன் ஹையே என்று சொல்கிறான், எப்போதும் உயிரோடு இருக்கக்கூடியவன் என்று சொல்கிறான். அப்ப அவனை தவிர அவனால் படைக்கப்பட்ட அனைத்தும் குறிப்பிட்ட காலம் வரும்போது இறந்துதான் ஆக வேண்டும், மரணித்துத்தான் ஆக வேண்டும். அப்போ அல்லாஹ் மரணிக்காதவன், மனிதனும் ஜின்னும் மரணிக்கக்கூடியவர்கள் தான் என்பதை நபி அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனையிலே என்ன செய்றாங்க, அதை சொல்லி என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. அவுது பிஇஸ்ஸத்திக்கல்லதி லா இலாஹ இல்லா அன்த, அவுது பிஇஸ்ஸத்திக்கல்லதி லா யமூத்து லா இலாஹ இல்லா அன்த, லா இலாஹ இல்லா அன்த அல்லதி லா யமூத், அவுது பிஇஸ்ஸத்திக்கல்லதி லா இலாஹ இல்லா அன்த அல்லதி லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன் என்று இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கேட்கிறார்கள். அப்போ ஜின்னும் இன்சும் மரணிக்கக்கூடியவர்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு என்ன சுட்டி காட்டுகிறது. முஸ்லீம்ல வரக்கூடிய இன்னொரு செய்தி அப்துல்லா பின் மஸ்ஊத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை என்ன செய்வாங்க, செய்வாங்க. இரவுல நடுநிசியில தஹஜ்ஜத்துக்காக வேண்டி எழுந்தால் இந்த பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, செய்வார்கள் என்று முஸ்லிம்ல இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக காஸம்து அல்லாஹும்ம அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துதில்லனி அன்தல் ஹய்யுல்லதி லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன். முந்தி நம்ம சொன்னோமா இல்லையா? அதே பிரார்த்தனை தான், ஆனா வேறு வேறு வார்த்தைகளால் அல்லாஹ் என்ன செய்றாங்க, அவங்க போற்றி போடுகிறார்கள். எப்படி போடுறாங்க? அல்லாஹும்ம லக்க அஸ்லம்து, அல்லாஹ்வே உனக்கே நான் அடிபணிந்தேன், உன்னையே நான் நம்பினேன், உன் மீதே நம்பிக்கையை முழுமையாக நான் பாரம் சுமத்துகிறேன், உன்னிடத்திலே நான் ஒதுங்குகிறேன், உன்னை கொண்டே நான் என்ன செய்கிறேன், எதிரியை நான் சமாளிக்கிறேன். அல்லாஹ்வே உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு, உன்னுடைய கண்ணியம் என்றால் லா இலாஹா இல்லா அந்த அந்து லா இலாஹா இல்லா அந்த, உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லையே, அப்படிப்பட்ட உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அன் துலில்லனி, என்னை நீ வழிகெடுத்து விடுவதிலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னை வழி தவற செய்யாத அப்படி சொல்லி நான் கேட்கிறேன். அந்தல் ஹய்யுல்லதி லா யமூத் வல் ஜின்னு வல் இன்சு யமூத்தூன், நீதான் என்றைக்கும் உயிரோடு இருக்கிறவன், ஜின்னும் இன்சும் செத்து போகக்கூடியவர்கள், இறந்து போகக்கூடியவர்கள். அதனால இறக்காமல் இருக்கிற உன்னை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்ன நீ வழி எடுக்கிறாத என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துவாவை கேட்பார்கள். அந்த துவா கேட்கும் போது அவங்க ஏன் இதை வலியுறுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, மனிதன் என்றைக்கும் இறப்பை சந்திக்கக்கூடியவன், மனிதனுடைய அதாவது பலம் என்ன பலவீனம் என்ன, ஜின்னுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை புரிய வைப்பதற்காகத்தான் இவைகளெல்லாம் ஒரு பெரிய பெரும் படைப்பாக இருந்தாலும், என்ன விசித்திரமான படைப்பாக இருந்தாலும், அவைகள் அழைக்கப்படுகின்ற இடத்தில், பிரார்த்திக்கப்படக்கூடிய இடத்தில், எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்த்து அதை நிறைவு செய்யக்கூடிய இடத்தில் மனிதனும் இல்லை ஜின்களும் இல்லை. ஏன்? அவைகள் அழியக்கூடியவை, அவைகள் இறந்து போகக்கூடியவை. நீதான் இறக்காதவன், என்றைக்கும் உயிரோடு இருக்கிறவன் என்ற காரணத்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பிரார்த்தனையும் என்ன செய்றாங்க, இவ்வாறு சொல்லி இருக்கிறாங்க, கேட்கிறார்கள் என்பதை அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி முஸ்லீமில் ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஓராவது செய்தியாக இதே வாசகம், இதே பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டதாக அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்க. அப்ப ரெண்டு இடத்துல வருகிறது முஸ்லீம்ல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வார்த்தையிலேயே ஜின்னும் இறக்கக்கூடியவர்கள் தான், மனிதனும் இறக்கக்கூடியவன் தான் என்பதை தெளிவாக நமக்கு என்ன செய்றாங்க, சுட்டி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வும் என்ன சொல்லி காட்டுகிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி குர்ஆன்ல வரக்கூடியது, சூரத்துர் ரஹ்மான்ல குல்லு மன் அலைஹா ஃபான், வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ் சொல்கிறார், குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் அழிந்தே தீரும். வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். கண்ணியமும் மகத்துவம் மிக்க உம்முடைய இரட்சகனின் முகம் மட்டும்தான் என்ன பாக்கியாக இருக்கும். அப்ப எல்லாமே அழியக்கூடியதுதான். அதுல ஜின்னு மட்டும் விதிவிலக்கு கிடையாது, மலக்குகளும் விதிவிலக்கு கிடையாது, மனுஷனுக்கும் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருக்கும் என்ன இறப்பு இருக்கிறது என்பதை மிக தெளிவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இந்த செய்தியை இன்னொரு இடத்துல கூட அல்லாஹ் என்ன செய்றான், சொல்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை அனுபவித்தே தீரும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான். ஒவ்வொரு உயிர்னா என்ன, ஜின்னுக்கும் உயிர் இருக்குதானே செய்யுது, மனிதனுக்கு இருக்கிற மாதிரி ஜின்னுக்கும் உயிர் இருக்கிறது. அப்ப அதுவும் என்ன, மரணத்தை சந்தித்து தான் தீரும் என்பதை குர்ஆன் நமக்கு என்ன செய்யுது, சொல்லி காட்டுகிறது. ஜின்களுக்கும் மரணம் உண்டு என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஜின் என்று சொன்னால் அந்த இனத்தைச் சேர்ந்த ஷைத்தான்களுக்கும் என்ன மரணம் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும்.